கடன் பிரச்சனையால் யார் எப்போது தலைமறைவு வாழ்க்கை வாழும் நிலைக்கு தள்ளப்படுவார் என்பது குறித்து பார்க்கலாம். ஒருவருடைய பிறந்த ஜாதகத்தில் 6ஆம் இடத்து அதிபதி ஆட்சி, உச்சம், மூலத்திரிகோணம் பெற்று 8, 12ஆம் இடத்து தொடர்பு பெற்று அந்த 6ஆம் இடத்து அதிபதி திசை நடக்கும் பொழுது அந்த ஜாதகர் பெரும் கடன்படும் நிலைக்கு தள்ளப்படுவார். சண்டை சச்சரவு, வம்பு வழக்கு, அசிங்கம் அவமானம், நோய் நொடிகளையும் சந்திப்பார். இந்த காலகட்டத்தில் அந்த ஜாதகர் ஒரு நாள் ஒரு பொழுதேனும் தலைமறைவு வாழ்க்கை வாழ்வார், அல்லது போலீஸ் ஸ்டேஷன் செல்வார், அல்லது ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்படுவார். மேலும் அவர் வசிக்கும் வீட்டில், தொழில் செய்யும் இடத்தில் அல்லது வேலை பார்க்கும் இடத்தில் அவருடைய சொத்தில் தெற்கு தென்மேற்கு பகுதிகள் பாதிக்கப்பட்டு இருக்கும். இந்த பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு அவருடைய சுய ஜாதகம் பார்த்து அதற்கான வழிமுறைகளையும் ஆன்மீக பரிகாரங்களையும் தெரிந்து கொள்ளலாம். ஆலோசனைக்கு 9952423304 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.